தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்கு வேண்டிய ஒரு பக்தி பாடல். ஆயிரங்கண் உள்ளவளே அம்மாடி மாரியம்மா, அகிலமெல்லாம் ஆளுவளே ஆதிசக்தி நீயம்மா. ஆயிரங்கண் உள்ளவளே அம்மாடி மாரியம்மா, அகிலமெல்லாம் ஆள்பவளே ஆதிசக்தி நீயம்மா. மாட்கருந்து வந்தவளே மலையாளம் கற்றவளே, மேலான மந்திரத்தை மகிமையுடன் கற்றவளே, தாயே ஈஸ்வரியே தரணியாளும் சக்தியம்மா, தங்கரதம் ஏறி நீயும் தேவி நீயும் வந்திடம்மா. வேப்பிலை தான் எடுத்து வேண்டுவரம் தருபவளே, பச்சிலையும் கைப்பிடித்து பக்தர் நம்மை காப்பவளே. ஆகி மகமாயி மணி மந்திர சேகரியே, தாயே எமை ஆள்பவளே ஆத்தாலே மாரிமுத்தே. மாயி மரிமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமை ஆள்பவளே ஆத்தாலே மாரிமுத்தே. பாலை அழைக்கிறது வடிவாசகக்கலையோ, குழந்தை அழைக்கிறது உன் கோயிலுக்கும் கேட்கலையோ. என் தாயே ஈஸ்வரியே என்ன அழைத்திடவே, தாயே நீ வாரியம்மா தகுந்த வரம் தாருமம்மா.